ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆனதுக்கு நிறைய செலிபிரிட்டி அவங்களோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்டு தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இன்னும் பாராட்டு தெரிவிக்கல அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங்கான டாக் போயிட்டு இருக்கு. பட் தளபதி விஜய் அவர்கள் ஆல்ரெடி நம்ம தல அஜித் சாருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணதாக இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ அவர் அரசியல் தலைவர் ஆனதுனால எல்லா விஷயத்துக்கும் அவரோட ஃபர்ஸ்ட் பதிவு வெளியாகிடுது. இப்போ பொங்கலுக்கு கூட நேற்று அவரோட தமிழக வெற்றி கழக சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு தெரிவிச்சிருந்தாரு. இப்படி எல்லா விஷயத்தையும் பொதுவாக தெரிவிக்கிறாரு, ஏன் அஜித்துக்கு மட்டும் பொதுவா தெரிவிக்கல அப்படின்ற கேள்வியும் மிகப்பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. பட் விஜய் அவர்கள் அவரோட நண்பரான அஜித்துக்கு கண்டிப்பா போன்ல விஷ் பண்ணிருப்பாரு அப்படின்னு நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்லிட்டு இருக்காங்க. மேபி அது உண்மையா கூட இருக்கலாம். விஜய் அவர்கள் கண்டிப்பா பேசியிருப்பாரு அப்படின்னு ஏகே ஃபேன்ஸும் கான்பிடண்டா சொல்றாங்க. இருந்தாலும் அவரோட கட்சி சார்பா வாழ்த்துக்களை சீக்கிரமே தெரிவிப்பாரு அப்படின்னு விஜய் ரசிகர்களும் விஜய் தொண்டர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆகி தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்காரு. ஏகே ஃபேன்ஸுக்கு அதுவே மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ் தான். அண்ட் இன்னும் நிறைய போட்டியில கலந்துக்கிட்டு நம்ம தல அஜித் சார் வின் பண்ணணும், நிறைய பதக்கங்களை வெல்லணும், நிறைய பெருமையை தேடி தரணும் நம்ம தல அஜித் சார் அப்படின்னு நம்ம தல அஜித் சார் கூட மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்காங்க. அண்ட் டே பை டே நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் வீடியோ அண்ட் ரேசிங் மூமெண்ட்லாம் செம்ம ஹாப்பியா இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் நம்மளுக்கு மிகப்பெரிய ஹாப்பியான மூமெண்ட் விடாமுயற்சி தான். ஸோ சீக்கிரமே விடாமுயற்சி படத்துலேருந்து நல்ல அப்டேட் வரும்னு ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாருக்கு நடிகர் விஜய் அவர்கள் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.